ராமநாதபுரம் மாவட்டம் நரிக்குடி தனி தாலுகாவாக அறிவிக்கப்படும் எனவும் திருச்சுழி கிராம பகுதிகளில் மத்திய தொழில் நிறுவனங்கள் அமைக்கப்படும் எனவும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வேட்பாளர் நவாஸ் கனி உறுதியளித்துள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் பாலாஜி நடத்திய கலந்துரையாடலை தற்பொழுது பார்க்கலாம்.
ராமநாதபுரம் மக்களவைத் தொகுதியில் திமுகவின் கூட்டணியான இந்திய யூனியன் முஸ்லீம் கட்சி சார்பில் போட்டியிடக்கூடிய திரு நவாஸ் கனி நம்மிடம் இருக்கிறார். கொளுத்தும் வெயிலை கூட பொருட்படுத்தாமல் பரபரப்பான அரசியல் பிரச்சாரத்தின் போது தற்பொழுது நம்ம அவரிடம் சில கேள்வியை முன்வைக்கலாம். தற்போது நீங்கள் எந்த சட்டமன்ற தொகுதி கிராம பகுதியில் இருக்கீங்க? என்ன மாதிரியான வாக்குறுதிகளை முன் வச்சு கிராமத்தில் வாக்கு சேகரிச்சிட்டு இருக்கீங்க?
திருச்சுழி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியிலே மக்களை சந்தித்து வாக்குகளை சேகரித்து கொண்டிருக்கின்றோம். இந்த பகுதியிலே குடிதண்ணீர் பிரச்சனையை தீர்த்து வைப்பதாக கூறி இந்த வாக்குகளை சேகரிக்கின்றோம். இந்த பகுதி நரிக்குடி தனி தாலுகாவாக உருவாக்கப்படும் என்கின்ற உத்தரவாதத்தையும் கூறி, இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகள்லாம் தரம் உயர்த்தப்படும் என்றும், இந்த பகுதியிலே திருச்சுழியிலே மத்திய தொழில் கல்வி நிறுவனங்களை ஏற்படுத்துவேன் என்றும், திருச்சுழியிலே தொழிற்சாலைகள் நிறுவி வேலைவாய்ப்பை பெருக்குவேன் என்கின்ற உத்தரவாதத்தை எல்லாம் கூறி மக்களை சந்தித்து வாக்குகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். மக்களும் வெயிலையும் பொருட்படுத்தாது மிகுந்த எழுச்சியோடு எங்களை வரவேற்று தங்களுடைய ஆதரவை அளிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள்.
கிராம கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய பெண்களின் வாழ்க்கையில் முன்னேறுவதற்காக உங்களுடைய வாக்குறுதிகளை பெண்களை சார்ந்து என்ன மாதிரியான வாக்குறுதிகளை முன்வைக்கிறீங்க?
ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையிலே பெண்கள் சுயமாக தொழில் துவங்குவதற்கு ஐம்பதாயிரம் வரைக்கும் வட்டி இல்லாத கடன் உதவி வழங்குவதாக அறிவித்திருக்கிறார்கள். பெண்களுக்கு நான் பெண்களாக செய்யக்கூடிய எந்த தொழிலை இந்த பகுதியில் நிறுவி தொழிற்சாலை நிறுவி அவர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கலாம் என்பதை ஆய்வு செய்து அந்த தொழில் நிறுவனத்தை உருவாக்கி அவர்களுக்கான வேலைவாய்ப்பை உருவ வேலைவாய்ப்பை உருவாக்கி அவர்களை முன்னேற்றப்படுத்துவேன்.